மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு நாளை தினம் விடுமுறை, சற்று முன்பு தமிழக அரசு அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு வந்து ஹாலிடே வந்து கொடுக்க போகிறாங்க, ஆஃப் டே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷன்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடையாது. அதாவது நம்மளுடைய அண்டை மாநிலமான புதுச்சேரியில் தான் நாளை தினம் வந்து பள்ளிகளுக்கு மட்டும், அதுவும் அரை நாள் மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே துணை குடியரசுத் தலைவர் வந்து வராங்க. அதனால் இந்த போக்குவரத்து நெரிசல் இந்த மாதிரி ஏற்படும். ஸோ அதனால் முன்கூட்டியே வந்து 2 மணிக்கெலாம் நாளைக்கு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாம் முடிச்சுக்கணும், ஆஃப் டே வந்து புதுச்சேரி ஸ்கூல்ஸுக்கெல்லாம் ஹாலிடே கொடுத்தணும்னு சொல்லி புதுச்சேரியுடைய கல்வித்துறை சர்க்குலர் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா view of the visit for honourable vice அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, வைஸ் பிரசிடென்ட்ஸ் ஆஃப் இந்தியா. அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுச்சேரியில் நாளை பள்ளிகளுக்கு அரை நாள் விடுமுறை. புதுச்சேரியில் நாளை ஜூன் 16ஆம் தேதி பள்ளி மாணவர்களுக்கு வகுப்புகளை மதியம் 2 மணிக்குள் முடிக்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்கும் நிகழ்ச்சி நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக பள்ளி கல்வித்துறை வந்து இந்த உத்தரவை கொடுத்துருக்காங்க. அப்போ நாளைக்கு புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 o'clock complete பண்ண சொல்லியிருக்காங்க. In view of the visits of honourable vice president of India, so Jagdeep Dhankhar, Shri Jagdeep Dhankhar to Pondicherry 16ஆம் தேதி வராரு. ஸோ இதனால் regulate the traffic all government and private schools under for directorate of school education Puducherry the regions of hereby declare for schools எல்லாம் வந்து 2 o'clock வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும் 16/6/2025 மண்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் கொடுத்துருக்காங்க. இதான் அப்டேட்டு. வீடியோ இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. புதுச்சேரியில் மட்டும்தான் இந்த விடுமுறை, ஆஃப் டே ஸ்கூல்ஸ்க்கு வந்து விடுமுறை, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.